வணக்கம் கோவை மக்களே. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் காரமடையில தாங்க. காரமடைனாலே கண்டிப்பாக எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ரங்கநாதர் டெம்பிள் தாங்க. ஸோ சுவாமி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான பழமையான ஒரு சாமிங்க. ரொம்ப சக்தியுள்ள ஒரு சாமி இருக்கக்கூடிய ஒரு இடம் தான். ஸோ காரமடைனாலே கண்டிப்பாக எல்லாருக்குமே முதல்ல அவரை தான் ஞாபகத்துக்கு வரும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு காரமடை ரங்கநாதர் கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு சூப்பரான செமி கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே தாங்க இப்போ நம்ம வந்திருக்கோம். ஸோ இந்த செமி கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே பிளாட்ஸும் அவைலபிள், வீடும் அவைலபிள், எல்லாமே இருக்குங்க. ரெடி டு மூவ் இருக்குது. ஸோ நீங்கள் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோட்டில் காரமடை சைடோ இல்லை எங்காவது மேட்டுப்பாளையம் ரோட்டில் தேடிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த செமி கேட்டட் கம்யூனிட்டிக்கு தாராளமாக வரலாம் மக்களே. ஏன்னா அந்த அளவுக்கு வேற லெவலில் ஒரு சூப்பரான எக்ஸ்ப்ளாய்ட்டாக பண்ணியிருக்காங்க. ஸோ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சுற்றி உங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு பார்க்கே விட்டுருக்காங்க. அந்த அளவுக்கு நல்ல பெரிய ஒரு லேஅவுட்டுங்க. ஸோ செமி கேட்டட் கம்யூனிட்டிங்கிறனால ரொம்ப அழகாக வந்து ரோடு எல்லாமே தேர்ட்டி த்ரீ ஃபீட் ரோடு கொடுத்து எல்லாமே இபி கனெக்ஷன், வாட்டர் கனெக்ஷன் எல்லாமே உள்ள பக்காவாக இருக்குங்க. ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடோட எலிவேஷன் பாருங்களே, சூப்பராக பிரம்மாண்டமாக கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் லேக்குக்கு ஒரு த்ரீ பிஹெச்கே, அதுவும் ஒரு ரெண்டே கால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஒரு சூப்பரான கிழக்கு வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது மக்களே. ஸ்பாட் லைட்ஸு, பெயிண்டிங்கு எல்லாமே பக்காவாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே ஃபுல் டீட்டெயில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல், காலேஜ் நிறையாவே அமைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் காரமடை சைடு கண்டிப்பாக இந்த வீட்டை நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கான எல்லா விதமான ஃபெசிலிட்டிஸுமே பக்கத்தில் இருக்குங்க. ஸோ வாங்க வீட்டுக்குள்ளே போய் நுழைஞ்சு பார்த்துடலாம். ஸோ உள்ளே நுழைஞ்சதும் பதினேழுக்கு பத்துங்கிற சைஸில் ஒரு பெரிய போர்ட்டிகோ கொடுத்து சூப்பராக மேலே ஸ்பாட் லைட்ஸ்லாம் கவர் பண்ணி ரொம்ப அழகாக வந்து வால் பெயிண்டிங் எல்லாமே பண்ணி உங்களுக்கு டைல்ஸ்லேருந்து எல்லாமே நல்லா சூப்பராக ஸ்பாட் லைட்ஸ் கவர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி கேட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டபுள் கேட் கொடுத்துருக்காங்க. சூப்பராக டாடா ஸ்டீல்லே பண்ண கேட்டுங்க. ஸோ வால் டைல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிளாஸி ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. உள்ளே நுழைஞ்சதும் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் ஒரு சூப்பரான பெரிய ஹாலே கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி செமி ஃபர்னிஷ்டுன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ மேலே பாருங்க, அடடா, ஸ்பாட் லைட்ஸு, ஃபால் சீலிங்கு எல்லாமே வேற லெவலில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி டிவி யூனிட் பாருங்களேன், ரொம்ப அழகாக பெயிண்ட் கலர்லேருந்து எல்லாமே மேட்ச் பண்ணி ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ பொதுவாக ஒரு வீட்டை வந்து டிசைன் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஆர்கிடெக்ட் அந்த மாதிரி இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த மாதிரி அழகாலாம் சூப்பராக எல்லாமே டிசைன் பண்ணுவாங்க. ஸோ ஆர்கிடெக்டே பார்த்தீங்கன்னா நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு சாமி ரூமுக்குன்னு தனியாக வந்துட்டு கபோர்ட் கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ ஹால்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவி யூனிட் ப்ளஸ் சாமியோட கபோர்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததாக நம்ம பத்துக்கு பத்துங்கிற சைஸில் கிச்சன் வித் சின்னதாக ஒரு டைனிங் பிளேஸ் கொடுத்து சூப்பராக எல் டைப்பில் நல்ல ஒரு ப்ளைவுட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு எல்லாமே லாஃப்ட் வரைக்கும் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி கேபினட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு மேலேயும் உங்களுக்கு லாஃப்ட் ஃபுல்லாக கவர் ஆகிருக்கிறதுனால உங்களோட மெட்டீரியல்ஸ், அதாவது கிச்சனுக்கு தேவையான எல்லா பொருளுமே வந்து நீங்கள் அடக்கமாக வச்சுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதே மாதிரி அடுத்ததான் இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூமை போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பெட்ரூமோட உள்ளே நுழைஞ்சதும் பார்த்தீங்கன்னா ரெடிமேட் டோர் நல்ல ஒரு ஃபர்னிச்சர் கலரில் கொடுத்து சூப்பராக இருக்குங்க. ஸோ மேலே லாஃப்ட் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் ஒரு விண்டோ கொடுத்து சூப்பராக வந்து கவர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ நாலுக்கு ஆறுங்கிற சைஸில் அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைல் கலர் எல்லாமே வந்து செலெக்ஷன் நல்லா இருக்குது. ரொம்ப வந்து நீட்டாகவே பண்ணியிருக்காங்க. ரொம்ப டிசைன் கசகசன்னு இல்லாமல் நல்ல ஒரு நீட்டான டிசைனில் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக இந்த வீட்டோட ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு நம்ம போய் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்ட்டு. அதே ஃபால் சீலிங்கை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஸோ மேலே ஏறும்போதே பார்த்தீங்கன்னா ரோல் ரைஸ் எல்லாமே நல்லா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு எஸ்எஸ் ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல டைல் செலெக்ஷன் சூப்பராக பண்ணியிருக்காங்க. மேலே வரைக்கும் பெரிய வெளிச்சம் வர்றதுக்காக விண்டோ கொடுத்துருக்காங்க. உள்ளே நுழைஞ்சதும் பார்த்தீங்கன்னா நாலுக்கு எட்டுங்கிற சைஸில் ஒரு என்ட்ரன்ஸில் ஒரு டைல் ஃபினிஷிங்கோடு கொடுத்து மேலே ஸ்பாட்லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு ஹாலும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. டிவி யூனிட் இதெல்லாம் இங்கே ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இப்போ நம்ம செகண்ட் பெட்ரூம்க்கு உள்ளே போயிட்டோம்னு பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் வார்ட்ரூஃபோட சூப்பராக வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்துட்டு ட்ரெஸ்ஸிங் மிரர் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. வார்ட்ரூஃபும் கம்ப்ளீட்டாக வந்து எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ சுற்றியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. டைல் கலரும் ரொம்ப நல்ல ஒரு எலிஜிபிலிட்டி செலெக்ஷனாக பண்ணியிருக்காங்க ஒயிட் காம்பினேஷனில். ஸோ செகண்ட் மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச்சு டாய்லெட் பார்த்துடலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நாலுக்கு எட்டுங்கிற சைஸில் பிளாக் வித் ஒயிட் காம்பினேஷனில் ஃபுல்லாகவே டைல் கவர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. டைல் பார்க்கும்போது ஏதோ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் இருக்க மாதிரியே ஒரு லுக் இருக்குது. ஸோ இப்போ நம்ம இந்த வீட்டோட தேர்ட் பெட்ரூம்க்கு உள்ளே பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் சூப்பராக வந்து இதுலேயும் வார்ட்ரூஃப்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் பாத்ரூமை காண மக்களே ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க கண்டிப்பாக. என்னடா அட்டாச்சு டாய்லெட் கூட கொடுக்கல, ஆனால் மாஸ்டர் பெட்ரூம்னா. ஆனால் இங்கே தான் ஒரு வேறு லெவலில் ஒரு ஹிடன் டோர் வச்சுருக்காங்க மக்களே. இதை நீங்கள் பார்த்தீங்கனாலே ஆச்சரியப்படுவீங்க. ஜஸ்ட் லுக் பண்ணுங்க. என்ன அப்படின்னா ஓப்பன் பண்ணதும் வார்ட்ரூஃப் ஓப்பன் பண்ணாலே பாத்ரூம் வந்துருங்க. இது வந்து ஃபஸ்ட் டைமாக நான் இந்த மாதிரி எந்த வீட்லையுமே பார்த்ததில்ல. உள்ளே பாருங்களேன், டைல் கலர்லேருந்து எல்லாமே மேட்சிங் செம்மையாக பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி வார்ட்ரூஃப்னு நினச்சி ஓப்பன் பண்ணால் கடைசியில் உள்ள பாத்ரூம் வருதுங்க. அது வந்து உண்மையாலுமே ரொம்ப அருமையான விஷயம். எல்லாருக்கும் மக்களுக்கு வந்து பொதுவாக இப்படி இருந்தால் பிடிக்கும். ஏன்னா இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இல்லையா. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு இங்கே ஒரு சின்ன ஹால் கொடுத்துருக்கு. மேலே ஃபால் சீலிங்கும் பண்ணியிருக்காங்க. இங்கே நீங்கள் டிவி வேணும்னா செட் பண்ணிக்கலாம், நான் முதலே சொன்ன மாதிரி. ஸோ கம்ப்ளீட்டாக லைட்டிங்கும் கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங் ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபாய் பட்ஜெட்டில் இவ்வளோ சூப்பராக பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருனால முடியாதுங்க. இந்த பில்டர் சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு வீட்டுக்கு நிம்மதியே பார்த்தீங்கன்னா பால்கனி தாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு சூப்பரான நேச்சுரல் செட்டப்பில் ஆப்போசிட்டில் தென்னை மரத்தோட சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த வீட்டை நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா டேரெக்டாக விசிட் பண்ணலாம், உடனே பார்க்கலாம். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உடனடியாக லோன் ஃபெசிலிட்டி எல்லாமே நாங்கள் அரேஞ்ச் பண்ணி தரோம் மக்களே. அதே மாதிரி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உடனே வீட்டை பார்க்க வாங்க. நன்றி, வணக்கம் மக்களே.